அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். 1921ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 யாழ்ப்பாணத்தில் தொடங்கப்பட்ட தமிழர் நலனுக்காக தொடங்கப்பட்ட முதல் இயக்கம் தமிழர் மகாஜனம் என்கின்ற ஒரு இயக்கத்தினை தமிழர் தேசிய தந்தை செல்வம் நாயகத்தால் தொடங்கப்பட்டது. அன்று தொட்டு தொடர்ச்சியாக தமிழருடைய வலியும் வேதனைகளையும் சிங்களவனோடு அமைதியான முறையில் எவ்வாறு எடுத்துரைக்க முடியுமோ அவ்வாறு ஈழத்தந்தை செல்வா அவர்கள் எடுத்துரைத்தார். அதன் பிறகு அதற்கு செவி கொடுத்து கேட்க மறுத்த ஒரு காரணத்தால், செவி கொடுத்து கேட்க மறுத்த ஒரு காரணத்தால் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களால் 1976ஆம் ஆண்டு மே 5ஆம் நாள் ஈழ விடுதலை புலிகள் என்கின்ற ஒரு இயக்கத்தை, மாபெரும் ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி ஆயுதம் ஏந்தி போராட்டங்கள் செய்தால் மட்டுமே ஈழ மக்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தொடங்கி பல போராட்டங்களை முன்னெடுத்து பல போராட்டங்களை வெற்றியும் கண்டிருக்கிறார். இது வரலாற்று உண்மை, இது யாராலும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கையில் இன்று 18/5/2017, 18/5/2009 இந்த நாள் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் மறக்க முடியாத ஒரு நாள். அன்றுதான் உலகமே கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற போது தமிழ் ஈழம் வீழ்த்தப்பட்ட நாள். இது வீரத்தால் அறிவால் வீழ்த்தப்பட்டதால் என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட ஒரு நாள். நவீனகால எட்டையப்பன் கருணாவால் காட்டி கொடுக்கப்பட்டு சிங்களவனால் நாம் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம். இந்த நாளை உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும் அந்த ஈழ விடுதலைக்காக, நம்முடைய ஈழ விடுதலைக்காக போராட்ட களத்திலே வீர மரணமடைந்த போராளிகளுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு சிரம் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன்.